தொடர் மின்வட்டால் அவதியடைந்து வருவதாகக் கூறி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் வேண்பாக்கம் பகுதியில் உள்ள மின்வாரிய அலுவலகம் அருகே கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த வேண்பாக்கம் பகுதியில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர் பொன்னேரியில் தொடர் மின்வெட்டு ஏற்படுவதாகவும் பொன்னேரி மக்களுக்கு தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் ஒரு லட்சம் பயணீட்டாளர்கள் தவித்து வருவதாகவும் மழைக்கால முன்னெச்சரிக்கை மேற்கொள்ளாததால் சிறு மழைக்கே மின்வெட்டு ஏற்படுவதாகவும் மின் இணைப்புகளுக்கு ஏற்ப நூற்று பத்து கேவி துணை மின் நிலையம் அமைக்கவும் மின் ஊழியர்களையும் தேவையான உபகரணங்களையும் அதிகப்படுத்திட வேண்டும் எனவும் மின்வாரிய பயனீட்டாளர்களின் பாதுகாப்பில் போர்க்கால அடிப்படையில் கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் முழக்கங்களிட்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் பின்னர் வேண்பாக்க மின்வாரிய செயற்பொறியாளர் உதயகுமாரிடம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் மனு அளித்தனர் அரசு பொதுத்துறை நிறுவனமாக